வணக்கம் பிரதோஷனாலில் சிவனை பாடி அருளை பெறுவோம் ஆதி சிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே எங்கள் ஆதி சக்தி நாயகியின் துணை பெறுவோமே ஆதி சிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே எங்கள் சக்தி நாயகியின் துணை பெறுவோமே ஆதி தாழ்ப்பணிந்து தாழ்பணிந்து அருள் பெறுவோமே நாவுக்கரசர் பாடி புகழும் நாத நல்லவா அந்த பெருமை தந்த ஜீவனல்லவா நாவுக்கரசர் பாடி புகழும் நாத அந்த நாதத்துக்கே பெருமை தந்த ஜீவனல்லவா பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் அல்லவா பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் அல்லவா அதை பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா ஆதி சிவன் தாழ்ப்பணிந்து அருள் பெறுவோமே எங்கள் ஆதி சக்தி நாயகியின் துணை பெறுவோமே ஆதி சிவன் பணிந்து அருள் பெறுவோமே வேதங்களின் தத்துவத்தை நாடிடுவோமே வேதங்களின் தத்துவத்தை நாடிடுவோமே திருவெண்ணீரும் குங்குமமும் சூடிடுவோமே அஞ்செழுத்தை காலமெல்லாம் நெஞ்சில் வைப்போமே அவன் அடியவர்க்கும் அன்பருக்கும் தொண்டு செய்வோமே ஆதிசிவன் தாழ்ப்பணிந்து தாழ்பணிந்து அருள் பெறுவோமே எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே ஆதி சிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே